உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாநில செயற்கூட்டு செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களின் பிரதான கோரிக்கையான auto call டாக்ஸிகளுக்கு மீட்டர் கட்டணத்தை தமிழக அரசு நிச்சயமாக நிர்ணயிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நீண்ட நெடுகாலமாக நாங்கள் கோரிக்கையாக வைத்து வருகிறோம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆட்டோக்களுக்கான மீட்டர் கட்டணத்தை வரையறுக்க சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருந்தபோதிலும் தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையரகம் இதில் பெருமளவில் சுணக்கம் காட்டி வருகிறது. இதனால் எண்ணற்ற auto ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். auto ஓட்டுநர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சமீபத்தில் நிறைய கைகலப்புகள் வந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கு பிரதான காரணமே தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய போக்குவரத்து ஆணையரகம்தான். இவர்கள் இதில் அக்கறை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இந்த சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் இன்று சர்வசாதாரணமாக தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் வலம் வருவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இதை போக்குவரத்து ஆணையரகம் அவர்களுடைய தனிப்படையை அமைத்து இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைத்து வருகிறோம். பைக் டாக்ஸி என்பது புறநகர்களில் மட்டும் இயக்கி வந்து கொண்டிருந்தார்கள். இன்று இவர்களால் சட்ட ரீதியாக இயக்கக்கூடிய இந்த பைக் டாக்ஸிகள் இன்று சிறு சிறு நகரங்களை குறிவைத்து ஒரு பெரிய வருமான இழப்பை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இதை பற்றி போதிய விழிப்புணர்வு இல்லாத பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் அந்த நிறுவனங்களை நம்பி ஏமாந்து வருகிறார்கள். அதில் பயணிக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இதுவரை ஒரே ஒரு காப்பீடு கூட அவர்களால் காப்பீடு மூலியமாக ஒரே ஒரு இழப்பீடை கூட அவர்களால் பெற்று வர பெற முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலையில் இந்த பைக் டாக்ஸி செயல்பட்டு வருவதை சின்ன சின்ன நகரங்கள் கும்பகோணம், தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் இது இயங்கி வருவது ஒரு பெரிய பாதிப்பாக உணர்ந்து வருகிறோம். நிச்சயமாக இதை தமிழக அரசு அக்கறையோடு ஓட்டுநர் கால் டாக்ஸி ஓட்டுநர்களாக இருக்கட்டும், auto ஓட்டுநர்களாக இருக்கட்டும், கோச் வாகன ஓட்டுநர்களாக இருக்கட்டும், சிறு ரக சரக்கு வாகன ஓட்டுநர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கான எண்ணற்ற கோரிக்கைகளை தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையரகத்திலே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த நாள் வரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்கு இந்த போக்குவரத்து தொழிலை செய்யக்கூடிய ஓட்டுநர்கள் மீது மெத்தன போக்கை காட்டி வருகிறார்கள். நிச்சயமாக இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். சில கோரிக்கைகளை எதிர்த்து நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்க இருக்கிறோம். நிச்சயமாக அதற்கான முடிவுகள் எட்டப்படும் என்று நம்புகிறோம்.